ஏதோ ரிவ்யூ சொல்லணும்னு சொன்னேன்.
எந்த படத்துக்கு? அவதார் படத்துக்கா?
ம்.
ம் கொஞ்சம் கிட்ட எல்லாத்துக்கும் வணக்கம். நேற்று ஈவினிங் போயிருந்தேன் Avatar part three part three Fire and Ash. மொதல் ரெண்டு படத்து அளவுக்கு இந்த படம் கதை கதையும் ஸ்க்ரீன் ப்ளேயும் அவ்வளோ சூப்பராக இல்லை. விஷுவலாக மட்டும் பயங்கரமாக த்ரீ டியாக சூப்பராக எடுத்துருக்காங்க. ஸ்டோரி கொஞ்சம் லேகாக, ஃபஸ்ட் ஹாஃபு கொஞ்சம் லேகாக தான் இருக்குது. கொஞ்சம் என்ன சில இடத்துல ஸ்டக் ஆகும் ரொம்பவே. செகண்ட் ஹாஃபு ரொம்ப விஷுவலாக சூப்பராக பண்ணியிருக்காரு ஜேம்ஸ் கேமரூன். பெரிய ஏமாற்றம் இருக்காது. கிராஃபிக்ஸ் வழக்கம் போல் த்ரீ டியில் சூப்பராக தான் இருக்கும். இருந்து இன்னும் ஸ்டோரியை கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக, ஸ்டோரியும் ஸ்க்ரீன் ப்ளேயும் இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போயிருக்கலாம். வேறு என்ன, படத்தில் ஃபோர்த் பார்க்கான ஃபோர்த் பார்ட்டுக்கான லீடு எங்கேயுமே வைக்கல. மூணு பார்ட்டு தான் நினைக்கிறேன். எவ்வளோ நேரம் வந்துருக்கு?
ஒன்று ஹால். மொத்தத்தில் படம் எப்படி இருக்குது?
ஒரு ஹாலிவுட் படம் மாதிரி இருக்குது.
அது ஹாலிவுட் படம் தானே? லூசு.